சற்று முன் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு ராஜினாமா செய்கிறார் எடப்பாடி. பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிந்துவிட்டது. மற்ற மாநிலங்களில் அடுத்தடுத்த கட்டங்களாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில்தான் அரசியல் கட்சியினர் தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சி கூட்டணியுடன் களமிறங்கி வருகின்றன. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மதிமுக, மக்கள் நீதி மய்யம் கட்சி, விசிக உள்ளிட்ட கட்சிகளும் இடம்பெற்றன. அதன்படி இந்த முறை பாஜகவுடன் கூட்டணியை முடித்து கொண்ட அதிமுக தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் சேர்ந்து மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டுள்ளது. அந்த வகையில் தேர்தலுக்கு பின் senkottaiyan அல்லது வேலுமணி தலைமையில் அதிமுக இயங்கும் என்று செய்திகள் வருவதாக கூறி அமைச்சர் ரகுபதி புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளார். புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே கோடைக்கால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பேசிய அமைச்சர் ரகுபதி, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும். அதே போல திமுக அரசின் 3 ஆண்டு கால ஆட்சிக்கு கிடைத்த பரிசு எதிர்க்கட்சி தலைவர் Edappati palanisami எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான எதிர்க்கட்சியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு வேறு விதமான விமர்சனங்கள் அவர் ஈடுபட்டால் அவருடைய பதவிக்கு அது ஆபத்தாக அமைந்துவிடும். இருந்தாலும் அவருடைய பிறந்த நாளில் அவருடைய பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று சொல்வது அழகல்ல. அவர் பல நாட்கள் வாழ வேண்டும் என்று திமுக சார்பில் வாழ்த்துகிறோம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு Edappati palanisami தலைமையிலான அதிமுக senkottaiyan தலைமையில் செல்கிறதா அல்லது sp velumani தலைமையில் செல்கிறதா என்பது குறித்து தெரிய வரும். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக senkottaiyan பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏற்கனவே ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறார். அதை திமுக செய்ய மாட்டோம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி செய்யும் என்றார் ரகுபதி. இவர் இப்படி கூறியதற்கு முக்கிய காரணம், சில வருடங்களாகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் senkottaiyan உக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகிறது. குறிப்பாக senkottaiyan தொகுதியில் அவரை கலந்து ஆலோசிக்காமலே Edappati palanisami அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்தியதாக புதிய பிரச்சனைகள் கிளம்பியது. இதனால் அதிமுகவிற்குள்ளே உட்கட்சி மோதல் ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே திமுக அமைச்சர் ரகுபதி இப்படி கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்போது அதிமுகவில் உட்கட்சி மோதல் மீண்டும் வெடித்துள்ளது. இதனால் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு அதிமுகவிற்கு தலைமை மாற்றப்படுவதாகவும் அநேகமாக Edappati palanisami அவர்கள் ராஜினாமா செய்ய உள்ளதாகவும், ஆனால் அதே அதிமுகவிற்கு senkottaiyan தலைமை தாங்க முடிவெடுத்திருப்பதாகவும் சில முக்கிய அதிமுக நிர்வாகிகள் இதை அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்து வருகிறார்கள். இதனால் தேர்தல் ரிசல்ட் வெளிவந்த பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான Edappati palanisami அவர்களையே பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.